ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 14/6/1977. அவ்யக்த பாப்தாதா மதுபன். பாரதம் மற்றும் வெளிநாட்டை சுற்றி வலம் வந்த செய்தி. வெளிநாட்டினுடைய விசேஷம் ஒரு பக்கம் உலகை மாற்றம் செய்யும் ஸ்தூல சாதனங்களை கண்டுபிடிப்பதற்கு பொறுப்பாளராக இருக்கும் ஆத்மாக்கள். விஞ்ஞானிகள் தங்களுடைய கண்டுபிடிப்பின் தரத்தை அதிகரிப்பதிலேயே ஈடுபட்டிருந்தாங்க. விஞ்ஞானிகளினுடைய ஈடுபாடு நேரம் மற்றும் இயற்கையினுடைய தத்துவங்களின் மேல் வெற்றி பெறுவதற்கான அனைத்து தத்துவங்களையும் தமது வசமாக்குவதில் ஆர்வத்தோடு ஈடுபட்டுருக்காங்க. ஒவ்வொரு பொருளை இன்னும் ரீஃபைன் செய்கிறதுல அவங்க தன்னுடைய வெற்றி அப்படின்னு நினைக்கிறாங்க. எப்படி சென்ற கல்பத்தினுடைய நினைவு சின்னத்திலும் ராவண ராஜ்யத்தினுடைய விசேஷமாக அனைத்து தத்துவங்களையும் தன்னுடைய வசமாக்குவது அப்படின்னு வர்ணிக்கப்பட்டிருக்குது. சென்ற கல்பத்தை மாதிரி இதே காரியத்தில் வெளிநாட்டு ஆத்மாக்கள் ஈடுபட்டிருக்காங்க. கூடவே விஞ்ஞானி ஆத்மாக்கள், யோகி ஆத்மாக்கள் உங்களுக்காக உங்களுடைய உயர்ந்த யோகாவின் பிராப்தியாக, சொர்க்கத்தினுடைய ராஜ்ய பாக்கியத்தின் பிராப்தியாக என்ன இருக்கணுமோ அந்த வரக்கூடிய ராஜ்யத்தில் அனைத்து சுகங்களினுடைய சாதனம் ராஜயோகி ஆத்மாக்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு தெரிந்திருக்காவிட்டாலும் கூட அதை உருவாக்குவதில் முழு மூச்சாக ஈடுபட்டிருக்காங்க. அதாவது தேவதையாக போகும் உங்களுக்காக இயற்கையினுடைய மிக உயர்ந்த சாதனங்களினுடைய கண்டுபிடிப்பை செய்யும் உங்களுடைய சேவையிலேயே ஈடுபட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படி நீங்கள் தந்தை மூலமாக அனைத்து பிராப்திகளினுடைய ஈடுபாட்டில் இருக்கீங்க, அதே மாதிரி வெளிநாட்டு ஆத்மாக்களும் தங்களுடைய அறிவியல் வளம் மூலமாக உலகை சொர்க்கமாக ஆக்கும் இச்சை உள்ளவர்களாக இருக்கிறாங்க. சொர்க்கம் அப்படின்னா இல்லை அப்படிங்கிற பொருள் எதுவுமே இல்லைங்கிற நிலை. இதே காரியத்தின் ஈடுபாட்டில் ஈடுபட்டிருக்கும் ஆத்மாக்கள் நாடகப்படி பொறுப்பாளராக ஆகி தன்னுடைய காரியத்தை மிக நல்ல முறையில் செஞ்சிட்ருக்கிறாங்க. ஆனால் உங்களுக்காகத்தான் செஞ்சிட்ருக்கிறாங்க. இவங்கள் அனைவரும் உங்களுக்காக தயார் செய்வதிலேயே ஈடுபட்டுருக்காங்க என்று உங்கள் அனைவருக்கும் அனுபவம் ஆகுதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க.
எவ்வளவு உண்மையோடு சுத்தமாக சேவை செய்கிறாங்க அப்படின்னு ஒருவேளை அவர்களுடைய காரியத்தை மற்றும் ஈடுபாட்டை பார்த்தீங்க அப்படின்னா அனுபவம் செய்வீங்க. சேவையினுடைய காரியத்தில் மிக நன்றாக நம்பிக்கைக்கு உரியவராகி இரவு பகலாக ஈடுபட்டு இருக்கிறாங்க. சேவாதாரியோ ஒரே ஈடுபாட்டில் மூழ்கி இருக்கிறாங்க. ஆனால் அனைத்து சுகங்களின் சாதனத்தை அடையக்கூடிய ஆத்மாக்கள் நீங்கள் உலக ராஜ்யத்தினுடைய அதிகாரி ஆகக்கூடியவங்க. அவங்க இதே ஈடுபாட்டில் மூழ்கி இருக்கிறாங்களா அல்லது தடை ஈடுபாட்டை அழியாததாக ஆக்க விடுவதில்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஈடுபாட்டினுடைய அக்னி அழியாததாக சுடர்விட்டு கொண்டிருக்குதா அல்லது இந்த நேரம் ஈடுபாடு மற்றும் அடுத்த நேரம் தடை என்று அப்படி இருக்குதான்னு கேட்குறாங்க. வெளிநாட்டினுடைய விஞ்ஞானி ஆத்மாக்களில் நிரந்தரமாக தன்னுடைய காரியத்தினுடைய ஈடுபாட்டில் இருக்கும் விசேஷத்தை பார்த்தோன்னு சொல்கிறாங்க பாபா. அப்படி எது உங்களுடைய சேவாதாரிகளில் குணமாக இருக்குதோ அது உலகத்துக்கு அதிபதியாகக்கூடிய ஆத்மாக்களிலும் அந்த குணம் இருக்குது இல்லையா? தன்னைத்தானே சோதனை செய்யுங்கன்னு சொல்றாங்க பாபா. இன்னொரு பக்கம் வெளிநாட்டில் பரமாத்மா ஞானி குழந்தைகளை பார்த்து அவர்களிலும் தற்சமயம் இப்போ வெகு விரைவாக தந்தையினுடைய செய்தியை கொடுக்கணும் அப்படிங்கிற திட எண்ணம் மற்றும் ஈடுபாடு, ஊக்கம், உற்சாகம் இருக்குது. வெளிநாட்டிலிருந்து பொறுப்பாளராக இருக்கும் விசேஷ ஆத்மாக்கள் எந்த ஆத்மாக்களுடைய அனுபவத்தின் பேச்சின் மூலம் பாரதவாசி கும்பகர்ணர்கள் விழித்தெழுவாங்க, அந்த மாதிரி பொறுப்பாளராக இருக்கும் ஆத்மாக்களை தந்தையின் எதிரில் பிரத்யட்சம் செய்யுங்க. அதாவது உறவு மற்றும் நெருக்கத்தில் கொண்டு வாங்க. நேரத்தினுடைய நெருக்கத்தின் அறிவிப்பு வெளிநாடு மூலமாக பாரதத்தில் பரவட்டுங்கிறாங்க பாபா. இந்த ஒரு ஈடுபாட்டின் திட எண்ணத்தின் கங்கணத்தை கட்டி கொண்டிருப்பதாக பரமாத்ம ஞானி குழந்தைகளை பார்த்தோம். அவங்களுக்கும் பகலும் இல்லை இரவும் இல்லை என்று இரண்டும் சமமாக இருந்தது. இந்த ஈடுபாட்டில் மூழ்கி இருக்கிறாங்க. தற்சமயத்து ஈடுபாட்டில் பெரும்பான்மையோர் தடையிலிருந்து விடுபட்ட ஆத்மாக்கள் ஒவ்வொருவருடைய அன்பு மற்றும் சகயோகம் அப்படிங்கிற கயிற்றில் உருண்டு கொண்டிருக்கும் மாலையின் மணிகள் நன்றாக ஜொலிப்பதாக பார்க்க தென்பட்டது. புதியவர்கள் மற்றும் பழையவர்கள் அப்படி ஒவ்வொரு ஆத்மாவிலும் இந்த உயர்ந்த காரியத்தில் நானும் விரல் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு ஊக்கம்தான் இருந்ததுன்னு சொல்கிறாங்க பாபா.
கொஞ்சம் செய்து காண்பிக்கணும் என்றிருந்தது. மேலும் என்ன பார்த்தோம்? செய்தியை பெறக்கூடிய ஆத்மாக்கள், விருப்பம் வைத்திருக்கும் ஆத்மாக்கள், அதாவது தெரிந்து கொள்ள வேண்டும் என்றிருக்கும் ஆத்மாக்கள் கொஞ்ச நேரத்தில் அமைதி மற்றும் சக்தியினுடைய அஞ்சலியை பெற்று மிகுந்த குஷி அடைகிறாங்க. பொறுப்பாளராக ஆகியிருக்கும் ஆத்மாக்களை பரமாத்மா மூலமாக மற்றும் தந்தை கடவுள் மூலமாக அனுப்பப்பட்டவர்கள் என்று ஆன்மீக பரிஸ்தாக்களாக அனுபவம் செய்கிறாங்க. கொஞ்சம் பெற்ற சேவைக்கு பிரதிபலன் கொடுப்பதில் தன்னுடைய குஷியை அனுபவம் செய்கிறாங்க. மேலும் உடனடியாக பிரதிபலன் கொடுப்பாங்க. கொஞ்சம் செய்த சேவைக்கு மிகுந்த நன்றி உணர்வு உள்ளவர்களாக இருப்பாங்க. இது தற்சமயத்து பரமாத்மா ஞானிகளின் மற்றும் பொறுப்பாளர் ஆகியிருக்கும் உயர்ந்த ஆத்மாக்களின் இந்த சேவையின் சக்கரத்தில் சக்கரவர்த்தி ஆகணும் அப்படிங்கிற டிராமாவில் என்ன அடங்கி இருக்குதோ அதே அடங்குதல்ல ஸ்தாபனை மற்றும் விநாசத்தினுடைய ரகசியத்துக்கு மிகுந்த தொடர்பு இருக்குது. இந்த கொஞ்ச நேரத்துக்கு சேவை கொடுப்பது அல்லது சக்கரவர்த்தி ஆகி தன்னுடைய பார்வை மூலமாக, வார்த்தை மூலமாக மற்றும் நெருக்கம் மூலமாக அல்லது சூட்சும சுப பாவனை மற்றும் சுப விருப்பங்களின் உள் உணர்வு மூலமாக அநேக விதமான உங்களுடைய ராஜ்யத்தின் தயாராகுவதற்கு பொறுப்பாளராக இருக்கும் ஞானி மற்றும் விஞ்ஞானி ஆத்மாக்கள் பிரசித்தி ஆவாங்க. மிக உயர்ந்த ஆத்மாக்கள் உங்களுடைய பார்வை மூலமாக பொறுப்பாளராக இருக்கும் சேவாதாரி ஆத்மாக்களுக்கு சேவையினுடைய பலன் கிடைக்கும். மேலும் சேவாதாரி ஆகியிருக்கும் காரியத்தில் உதவி கிடைக்கும். ரகசியத்தை புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு பாபா கேட்குறாங்க. பாரதத்திலோ உங்களுடைய பக்த ஆத்மாக்கள் கிடைப்பாங்க. ஆனால் மூன்று விதமான ஆத்மாக்கள் தேவையாக இருக்குது. ஒன்று பிராமணனிலிருந்து தேவதையாகும் ஆத்மாக்கள் மற்றும் பிரஜையாகும் ஆத்மாக்கள், இரண்டாவது பக்த ஆத்மாக்கள், மேலும் மூன்றாவது உங்களுடைய ராஜ்யத்தை தயார் செய்து கொடுக்கக்கூடிய ஆத்மாக்கள். சேவாதாரி அனைத்து சுகங்களினுடைய சாதனம் மற்றும் பொருட்களை தயார் செய்வதற்கு பொறுப்பாக ஆகிறாங்க மற்றும் நீங்கள் அதை அனுபவிக்கிறீங்க. இந்த 5 தத்துவங்கள் மற்றும் 5 தத்துவங்களால் உருவாக்கப்பட்டிருக்கும் உயர்ந்த தரமுள்ள பொருட்கள் அனைத்தும் உங்களுடைய சேவைக்காக பொறுப்பாளராகிடும். இந்த அளவு உயர்ந்த சுயமரியாதை நினைவில் இருக்குதான்னு கேட்குறாங்க பாபா. அல்லது இதுவரையிலும் நினைவு மற்றும் நினைவு மறந்த விளையாட்டிலேயே சென்று கொண்டிருக்கிறீர்களா அப்படின்னு கேட்குறாங்க. நினைவு சொரூபமானவராக இருந்து சக்தி சொரூபமானவராக ஆகுங்க.
வெளிநாட்டு செய்தியை கேட்டீங்களான்னு கேட்குறாங்க. மேலும் தற்சமயத்து சக்கரவர்த்தி ஆத்மாக்களின் சுற்றி வருவதனுடைய ரகசியம் இருக்குது. எங்கெங்கு பரமாத்மா ஞானி குழந்தைகள் ஆத்மாக்கள் ஈஸ்வரிய சேவை நிலையங்கள் திறப்பதற்கு பொறுப்பாளர் ஆகிறாங்க, மேலும் வருங்காலத்திலும் ஆவாங்க. அப்படி இப்பொழுதைய வெளிநாட்டு சேவை நிலையங்கள் எதிர்காலத்தில் உங்களுடைய சுற்றுலா ஸ்தலங்களாக ஆகும். எப்படி பாரதத்தில் நினைவு சின்ன ஸ்தானமாக கோயில்கள் இருக்குது, ஆனால் இது துவாபர யுகத்துக்கு பின்னாடி உருவாகும். ஆகையினால வெளிநாட்டு ஆத்மாக்களுக்கும் எதிர்கால ஸ்தாபனையில் தொடர்பு இருக்குது. புரிந்ததான் கேட்குறாங்க. இன்று வெளிநாட்டு செய்தியை சொன்னோம், பின்பு பாரதத்தினுடைய செய்தியை சொல்வோம். இந்த அனைத்து செய்தியையும் கேட்ட பிறகு என்ன செய்யணும்? கேட்க மட்டும் வேண்டுமா அல்லது ஏதாவது செய்யவும் வேண்டுமான்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி அனைத்து சாதனங்களையும் பெறுவதற்காக தன்னை உலகத்துக்கு அதிபதி ஆக்குவதற்கு எப்பொழுதும் தகுதியானவராக ஆகுங்கிறாங்க. நிரந்தர யோகி ஆவதுதான் யோகிய ஆத்மா ஆவது, அதாவது தகுதியான ஆத்மா ஆவது. அந்த மாதிரி தன்னை நினைக்கிறீர்களான்னு கேட்குறாங்க. தீவிர முயற்சியாளராகி தன்னையும் சம்பன்னமாக்குங்க. மேலும் பொறுப்பாளராகி இருக்கும் சேவாதாரி ஆத்மாக்களுக்கும் செய்யும் காரியத்தில் சம்பன்னமாவதற்கு பிரேரணை கொடுங்க. அப்போ உலக மாற்றம் ஏற்படும் சொல்கிறாங்க. எப்பொழுதும் முழு ஈடுபாட்டின் மூலமாக தடையை அழிப்பவராக ஆகக்கூடிய விக்ன விநாசக ஆத்மாக்களுக்கு எப்பொழுதும் தன்னுடைய பார்வை மற்றும் உள் உணர்வு மூலமாக உலக சேவையில் முழுமையாக ஈடுபட்டிருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு எப்பொழுதும் தந்தைக்கு சமமாக குணங்கள், ஞானம், சக்திகளை தானம் செய்யக்கூடிய மகாதானிகளுக்கு ஆன்மீக பார்வையினால் வரதானம் கொடுக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. உலகின் அனைத்து ஆத்மாக்களுக்காக எப்பொழுதும் இரக்கம் மற்றும் நன்மை பயக்கும் பாவனை இருக்குதான்னு கேட்குறாங்க. எல்லைக்கு உட்பட்டதனுடைய நன்மை பயக்கும் பாவனை இருக்குதா அல்லது எல்லைக்கு அப்பாற்பட்டதின் பாவனை இருக்குதான்னு கேட்குறாங்க. இப்போ உலகிற்காக நன்மை பயக்கும் பாவனை இருக்குதுன்னா தானாகவே தனக்காகவும் இருக்கும். சங்கமிக பிராமணர்களுடைய விசேஷ டியூட்டி மற்றும் தர்மம் மற்றும் காரியமே உலக நன்மை செய்வது தான். தன்னுடைய ஜென்மத்தின் வேலை செய்வது கடினமாக இருக்காது. ஆகையினால எப்பொழுதும் அமிர்த வேலையில் தன்னுடைய பதவியே உலக நன்மை செய்வதற்கானது அப்படின்னு தன்னுடைய பதவியினுடைய நினைவை கொண்டு வாங்க.
தன்னுடைய பதவியில் அமர்ந்திருக்கிறதுனால எதிர்ப்பிலிருந்து பாதுகாப்பாக இருப்பீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. எப்பொழுதும் சாட்சி நிலையினுடைய இருக்கையில் அமர்ந்து கொண்டே தன்னுடைய மற்றும் மற்றவர்களின் ஒவ்வொரு செயலையும் பார்க்குறீங்களான்னு கேட்குறாங்க. ஏதாவது நாடகத்தினுடைய காட்சியை இருக்கையில் அமர்ந்திருந்து பார்ப்பதில் மகிழ்ச்சி வரும். எந்த ஒரு காட்சியும் இருக்கையின்றி பார்ப்பது இல்லை. அப்படி சாட்சி நிலையினுடைய இருக்கையில் எப்பொழுதும் அமர்ந்திருக்கீங்களான்னு கேட்குறாங்க. இந்த எல்லைக்கு அப்பாற்பட்ட நாடகம் எப்பொழுதும் நடந்துக்கிட்டே இருக்குது. இது 2-3 மணி நேரங்களுக்கானது அல்ல, அழியாதது. அப்படி எப்பொழுதும் பார்ப்பதற்காக இருக்கையும் எப்பொழுதும் தேவையாக இருக்குது. 2 மணி நேரம் இருக்கையில் அமர்ந்திருந்தீங்க, பிறகு இறங்கிட்டீங்க என்று அப்படி இருக்க வேண்டாம். யார் எப்பொழுதுமே பார்வையாளராகி பார்க்குறாங்களோ அவங்க ஒருபொழுதும் வெற்றி மற்றும் தோல்விக்கான காட்சியை பார்த்து குழப்பமடைய மாட்டாங்க. எப்பொழுதும் ஒரே சீராக இருப்பாங்க. நாடகம் அப்படிங்கிற நினைவு இருக்குதுன்னா எப்பொழுதும் ஒரே சீராக இருப்பாங்க. நாடகத்தை மறந்தாங்க அப்படின்னா குழப்பத்தில் இருப்பாங்க. ஒருவேளை நாடகம் என்று சில நேரம் நினைவிருக்குதுன்னா ராஜ்யமும் சில நேரமும் செய்வீங்களா? ஒருவேளை பார்வையாளராக சில நேரம் இருக்கிறீங்க அப்படின்னா சொர்க்கத்தில் துணைவனாகவும் சில நேரம் இருப்பீங்க. ஞானம் நிறைந்தவராகவும் இருக்கீங்க இல்லையா? அனைத்தையும் தெரிஞ்சிருக்கீங்க. ஆனால் தெரிந்திருந்தும் பார்வையாளருடைய நிலையில் இல்லாத காரணத்தினால கவனத்தில் அலட்சியம், சுய சிந்தனைக்கு பதிலாக வீணான விஷயங்களில் சுய சிந்தனையை இழந்துடுறீங்க. சுய சிந்தனையில் இல்லாதவங்க பார்வையாளராக இருக்க முடியாது. பரசிந்தனையை முடிவு கட்டுவதற்கான ஆதாரம் என்னன்னு கேட்குறாங்க பாபா. ஒருவேளை ஒவ்வொரு ஆத்மாவுக்காகவும் நற்சிந்தனையாளராக இருந்தீங்க அப்படின்னா பரச்சிந்தனை ஒருபொழுதும் செய்ய மாட்டீங்க. அப்படி எப்பொழுதும் நற்சிந்தனை மற்றும் சுபசிந்தனையாளராக இருப்பதனால எப்பொழுதும் பார்வையாளராக இருப்பீங்க. சாட்சி அப்படின்னா இப்பொழுதும் சாத்தி, அதாவது துணைவன் மற்றும் எதிர்காலத்திலும் சாத்தி. விசேஷ ஆத்மாக்கள் தன்னுடைய விசேஷமாக என்ன காண்பிச்சிங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. விசேஷ ஆத்மாக்களினுடைய கடைசி விசேஷம் எதுவாக இருக்கும்னு கேட்குறாங்க. அதை முன்பாகவே பாப்தாதா காட்சியாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. அது என்ன விசேஷமாக இருக்கும்? எப்படி அறிவியலை சேர்ந்தவங்க ஒவ்வொரு பொருளையும் நுண்ணியதாக ஆக்கி கொண்டிருக்கிறாங்க. மேலும் தன்னுடைய வேகத்தை மிக துரிதமாகவும் ஆக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி மினிட் மோட்டார் அப்படின்னு ஒருபோதும் சொல்லுவாங்க, அதே மாதிரி விசேஷ ஆத்மாக்களின் கடைசி விசேஷமாக ஒரு நொடியில் எந்த ஒரு ஆத்மாவையும் முக்தி மற்றும் ஜீவன் முக்தியினுடைய அனுபவியாக ஆக்கிடுவாங்க என்ற இதுதான் இருக்கும். வழி மட்டும் சொல்ல மாட்டாங்க.
ஆனால் ஒரு வினாடியில் அமைதி மற்றும் அதீந்திரிய சுகத்தினுடைய அனுபவம் செய்விப்பாங்க. ஜீவன் முக்தியினுடைய அனுபவம் சுகமாகும் மற்றும் முக்தியினுடைய அனுபவம் சாந்தி ஆகும். எதிரில் வந்தாங்க மற்றும் அனுபவம் செய்தாங்க என்று அப்படி இருக்கணும். அந்த மாதிரியான வேகம் எப்பொழுது இருக்கும் அப்படின்னா, எப்போ அறிவியலின் மேல் அமைதியினுடைய வெற்றியை பார்த்து அறிவியலின் மேலும் இவர்களுக்கு வெற்றி கிடைச்சிருச்சு அப்படி அனைவருடைய வாயிலிருந்தும் ஆகா ஆகாங்கிற வார்த்தைகள் வெளியாகும். எதை அறிவியல் செய்ய முடியலையோ அதை அமைதி செய்து காண்பிக்கணும். அறிவியலினுடைய லட்சியமும் கூட அனைவரும் அமைதி நிறைந்த சுகம் நிறைந்த வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறது தான். அப்படி எதை அறிவியல் செய்ய முடியலையோ அதை எப்பொழுது நீங்கள் செய்வீங்களோ அப்போதான் அறிவியலின் மேல் வெற்றி அப்படின்னு சொல்வாங்க. அமைதி விரும்புபவர்களுக்கு அமைதி மற்றும் சுகம் விரும்புகிறவங்களுக்கு சுகம் கிடைக்கணும். அப்போதான் மகிமை செய்வாங்க. உங்களை பூர்வஜமானவங்க இஷ்ட தேவ் அப்படின்னு நினைப்பாங்க மற்றும் ஏற்றுக்கொள்வாங்க. மேலும் அளவில்லா தந்தையின் மகிமையை செய்வாங்க. இதே ஆதாரத்தினால பின்பு துவாபர யுகத்தில் பக்தர்கள் மற்றும் தர்ம தந்தைகளினுடைய சமஸ்காரம் வெளிப்படும். இந்த விசேஷ காரியம் இப்பொழுது நடக்க போகுது. அப்போதான் வெற்றியினுடைய நேரம் வந்துருச்சு அப்படின்னு புரிஞ்சுக்கிங்க. அனைவருக்கும் ஏதாவது கிடைக்கும். பாரதவாசிகள் மட்டும் என்னுடைய தந்தை அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அனைவருமே நினைப்பாங்க. அப்போதான் கொள்ளுப்பாட்டனார் என்று கூற முடியும் இல்லையா? மற்ற தேசத்தை சேர்ந்தவங்க இவங்க பாரதத்தின் தந்தையின் அறிமுகம் கொடுக்குறாங்க அப்படின்னு இப்பொழுது நினைக்கிறாங்க. ஆனால் கடவுள் ஒருவர் என்று கூறப்படுதுன்னா அனைவரும் அந்த ஒருவரின் அனுபவத்தையோ செய்யணும் இல்லையா? எப்போ அந்த மாதிரி ஒருவரினோட அனுபவம் செய்வாங்களோ அப்போ வெற்றி கிடைக்கும்னு புரிஞ்சுக்கிங்க. என்னுடைய தந்தை என்ற வார்த்தை அனைவரின் வாயிலிருந்து வெளியாகும். அப்போதான் துவாபர யுகத்தில் அனைவரும் ஓ காட் ஃபாதர் என்று கூறி அழைக்கிறாங்க. நல்லது. வரதானம். எப்பொழுதும் ஒரு தந்தையின் அன்பில் மூழ்கியிருக்கும் சகயோகியிலிருந்து சகஜ யோகி ஆத்மா ஆகுக. எப்பொழுதும் ஒரு தந்தையின் அன்பில் மூழ்கியிருக்கும் சகயோகியிலிருந்து சகஜ யோகி ஆத்மா ஆகுக. எந்த குழந்தைகளுக்கு தந்தை மேல் அதிக அன்பு இருக்குதோ அந்த அன்பான ஆத்மாக்கள் எப்பொழுதும் தந்தையின் உயர்ந்த காரியத்தின் சகயோகியாக இருப்பாங்க. மேலும் யார் எவ்வளவு சகயோகியாக இருக்கிறாங்களோ அந்த அளவு சகஜ யோகி ஆயிடுவாங்க. தந்தையின் அன்பில் மூழ்கியிருக்கும் சகயோகி ஆத்மா ஒருபொழுதும் மாயாவினுடைய சகயோகியாக ஆக முடியாது.
அவருடைய ஒவ்வொரு எண்ணத்தில் பாபா மற்றும் சேவை இருக்குது. ஆகினால தூங்கினார் என்றாலும் அதில் மிகுந்த ஓய்வு கிடைக்கும், சாந்தி மற்றும் சக்தி கிடைக்கும். தூக்கம் தூக்கமாக இருக்காது. எப்படி சம்பாதித்து விட்டு குஷியில் படுத்திருக்கிறாங்க என்று இருக்கும். இந்த அளவு மாற்றம் ஏற்பட்டுடும். ஸ்லோகன்: அன்பின் கண்ணீர் இதயத்தின் பெட்டகத்தில் முத்தாகி விடுகிறது. அன்பினுடைய கண்ணீர் இதயத்தின் பெட்டகத்தில் முத்தாகி விடுகிறது. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.